குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
என் பேர் சங்கவி. என்னோட கணவர் வந்து பேர் ரமேஷ். அவர் வந்து போன மாதம் வந்து கூட்ட நெரிசலில் விஜய் மீட்டிங்க்கு போய் இறந்துட்டாருங்க சார். அவர் இறந்துட்டாரு. அவர் இறந்ததுக்காக ஆறுதல் தெரிவிக்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது ஆறுதல் தெரிவித்து பணம் எங்களுக்கு வந்து கொடுக்குறேன்னு தான் சொல்லலை. அவர் வந்து டைரெக்டாக வந்து எங்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கிறேன்னு தாங்க சார் சொல்லியிருந்தாரு. நாங்கள் வந்து ஆறுதலை தான் சார் பெருசாக எதிர்பார்த்தோம். எங்களுக்கு வந்து பணம் பெருசு கிடையாது. நாங்கள் இந்த மாதிரி கூட்டத்துக்கு இன்னைக்கு போகலை. அவங்க கூப்பிட்டுருந்தாங்க, நாங்கள் போகலை. ஆனால் எங்களுக்கே தெரியாமல் எங்கள் பேரை 3 பேர் மிஸ்யூஸ் பண்ணி போயிருக்காங்க.
ம்.
எங்களோட ரிலேட்டிவ்னு சொல்லி அவங்க போயிருக்காங்க.
ம். யாருன்னு தெரியல.
யாருன்னு தெரியல எங்களுக்கு.
ம்.
அவங்களுக்கும் ஆக்சுவலாக நாங்கள் யாரையுமே அனுப்பல.
ம்.
ஆனால் எங்களோட பேரை அவங்க வந்து தவறாக உபயோகப்படுத்தியிருக்காங்க 3 பேர்.
ம். ம். ம்.
நாங்கள் வந்து ஆறுதலை தான் பெருசாக எடுத்தோம்.
ம்.
நாங்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்காங்க சார் இன்னைக்கு என்ன.
ம்.
அதனால நான் வந்து ஆறுதல் தான் எனக்கு பெருசாக எதிர்பார்க்குறேன் சார். நான் பணத்தை வந்து எதிர்பார்க்கல. பணத்தினால வந்து என் உயிரை, எங்கள் கணவரோட உயிரை வந்து யாராவது திருப்பி கொடுக்க முடியாது.
இப்போ நீ பணத்தை
ஆமாங்க சார், இந்த மாதிரி தகவல் எனக்கு வந்துச்சு. என் பேரை மிஸ்யூஸ் பண்ணி போயிருக்காங்க தகவல் தெரிஞ்சோடனே நான் போய் பணத்தை ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்துட்டேங்க சார்.
ம். எவ்வளோ பணம்?
பேங்க்ல 20 லட்சம் பணம் போட்டிருந்தாங்க.
ம்.
ஆனால் வந்து அவர் நேரில் வந்து எங்களுக்கு ஆறுதல் தெரிவித்து போடுறதா தான் முதல்ல சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதனால நாங்கள் அதை பெருசாக எடுத்துக்கல. ஆனால் 20 லட்சம் பணம் போட்டப்ப சொல்லவும் இல்லை, அவங்க போட்டுட்டாங்க. இன்னைக்கு அவர் நேரில் வருவாருன்னு எதிர்பார்த்தா அவர் வரல.
ம்.
எங்களை வர சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து நேரில் வரணும், நாங்களாம் போக விருப்பம் இல்லை. எந்த கூட்டத்துக்கு, ஏன்னா என் கூட்டத்துக்கு போய் தான் என் கணவர் இறந்துட்டாருங்க சார். மறுபடியும் எந்த கூட்டத்துக்கும் நாங்கள் போகல.
ம். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ சொல்லுங்க.
எனக்கு வந்து 20 லட்ச ரூபா பணம் வேணாம்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டேங்க சார். நான் பேங்க் மூலியமாக ஆர்டிஜஸ்ட் பண்ணி நான் லெட்டர் இன்ஃபார்ம் பண்ணி கொடுத்து என் விருப்பம் இல்லாமல் போட்டிருக்காங்கன்னு சொல்லி நான் திரும்பி லெட்டர் மேனேஜருக்கு லெட்டர் கொடுத்து ரிட்டர்ன் பண்ணிட்டேங்க சார்.
எப்படி அனுப்பிச்சிங்க அதை? ஆ. ம். ம்.
இப்போ இன்னைக்கு போய் சந்திச்சது நீங்கள் என்னம்மா கருதுறீங்க? இப்போ இத்தனை நாள் ஆச்சு.
இப்போ யார் கூட்டிகிட்டு போனது யாருன்னு தெரியாது அப்போ மட்டும்.
கட்சியிலேருந்து வந்திருக்கோம்னு சொல்லி அவங்களை வந்து கூப்பிட்டாங்க.
ம்.
நாங்கள் வரலன்னு சொல்லி சொல்லிட்டோங்க சார்.
ம். ஆனால் வேறு யாரையா கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
வேற யாரோ எங்களோட பேரை மிஸ்யூஸ் பண்ணி யாரோ போயிருக்காங்க.
அது எப்படி தெரியும் உங்களுக்கு அவங்க வேறு யாராவது போயிருக்காங்கட்டு?
அதாவது டிவியில
டிவியில பார்த்தோம்.
இருங்க.
போட்டிருக்காங்க, யார் யார் குடும்பத்தை வந்திருக்காங்கன்னு சொல்லி டிவியில போட்டிருக்காங்க.
ஆ ஆ.
அந்த ரிலேட்டிவ் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், போனவங்க தான். ஆனால் அவங்களுக்கு எங்களுக்கு ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்கு.
ம். ம்.
அவங்க வந்து போனதா எதுவும் இன்ஃபார்மும் பண்ணல, எதுவும் பண்ணல. இவங்க பாட்டுக்கு போயிருக்காங்க. அவங்களும் இவங்களை கூட்டு போகணும்னு யாரும் சொல்லவும் இல்லை.
ம்.
எங்களுக்கு இன்னொருத்தவங்க மூலியமா தான் தகவல் தெரிஞ்சிச்சு.
ம். ம். ம்.
டிவியில பார்த்தவங்க எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணவும் தாங்க சார் எனக்கு தெரிஞ்சுது. இல்லைன்னா தெரிஞ்சிருக்காது. அவங்க போனது எனக்கு இன்னைக்கு மதியானம் தான் தெரியும், இந்த மாதிரி அவங்க அங்கே போயிருக்காங்க அப்படின்னு. எங்களோட பர்மிஷன் இல்லாமல் எங்கள் பேரை வந்து தப்பாக உபயோகப்படுத்தி எங்களை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்காங்க சார்.
ஒண்ணு இவங்க போக சொல்லியிருக்கணும், இல்ல அவங்க
நான் போகல, இல்லை எங்கள் கணவரோட அப்பா இருக்காரு, அவரோட
இருங்க இருங்க. ஓகே. ம். ம்.
அவர் இருக்கார்.
அண்ணா எல்லாம் நாங்கள் இங்கே தான் இருக்கோம். ஆனால் எங்களுக்கே தெரியாம எங்கள் பேரை உபயோகப்படுத்தியிருக்காங்க தவறான முறையில்.
இல்லை, இந்த பணத்தை திருப்பி அனுப்பிச்ச காரணம் என்ன?
அதுதாங்க சார் என்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாங்க.
ம். ம். ம்.
நான் வரலைங்கிறப்ப அந்த தெரியாம 3 பேர் எப்படிங்க சார் போனாங்க?
யார்? ம்.
எனக்கே அது தெரியாது இல்லைங்க சார். எனக்கு மீறி அவங்க எப்படி போறாங்க? ஒன்று அவங்களாவது இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி உங்களை குடும்பத்தை சேர்ந்தவங்க கூட்டு போயிருக்கணும்.
பேர் கூட்டிகிட்டு போனோம்.
ஆனால் எங்களுக்கு அவங்களுக்குமே ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கு.
ம். ம்.
அப்படிங்கிறப்ப அவங்கள எதுக்கு கூட்டிட்டு போகணும்?
எந்த ஊர் சேர்ந்தவங்க போனவங்க
போனவங்க ராயனூரை சேர்ந்தவங்க தான் சார். எங்கள் வீட்டுக்காரோட அக்கா தான் அவங்க.
ம் ம்
அக்கா வீட்டுக்கார் போயிருக்காங்க, எங்கள் சித்தப்பா இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எங்களுக்கு ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கு.
ம் ம் அவங்களை கூட்டி போனது உங்கள்ட்ட தெரிய
எங்களுக்கு தெரியாது, இன்ஃபார்ம் பண்ணல அவங்க.
ம் ம்
டிவியில பார்த்து உள்ளூர்காரங்க சொல்லி தான் எனக்கு தெரியும்.
ம்
அது வரைக்கும் தெரியாது. காலையில கடைக்கு போயிருக்காங்க அம்மா, அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க வீட்டு சொந்தவங்க போயிருக்காங்க, ஏன் நீங்க போகலையான்னு கேட்டவங்க தான் எங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் எங்களுக்கு போனதே தெரியாது. எங்களுக்கு ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கும்போது எங்களை மிஸ்யூஸ் பண்ணி அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. எங்களோட பேரை கெடுக்கிறதுக்கு, எங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கணும்னு இவங்க பண்ணியிருக்காங்க.
ஆனால் அந்த பணம் உங்களுக்கு அவங்க அக்கௌண்ட் வந்துச்சா? 20 லட்சம் வந்துச்சா? 20 லட்ச
என்னங்க சார்?
உங்கள் அக்கௌண்ட்டில் தானே வந்தது?
ரூபா, 20 லட்ச ரூபா போட்டது
என் அக்கௌண்ட்ல தான் 20 லட்சம் வந்துச்சு. ஆனா அவர் வந்து நேரில் வந்து ஆறுதல் தெரிவிக்கிறார் தான் ஆரம்பத்துல இருந்து சொல்லியிருந்தாங்க. அதைத்தான் நான் நம்பினேன். அதனால வீடியோ காலில் கூட பேசுறதை நான்
நாங்கள் வீடியோ காலில் கூட பேசினோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அவர் வந்து நேரில் வந்து எங்களுக்கு பெருசாக வந்து ஆறுதல் தெரிவிக்கணுங்கிறத நான் எங்களோட விருப்பம். எங்களுக்கு வந்து பணக்காசு பெருசு கிடையாது சார். பணக்காசு வச்சு இப்போ இறந்த எங்க கணவரை திருப்பி கொண்டு வர முடியாது.
ஓ.
அதே மாதிரி எனக்கு எல்லாரும் வந்து நேரில் ஆறுதல் தெரிவிச்சு தான் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. நேரில் தெரிவிச்சு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. கவர்மெண்ட்ல பணம் போட்டிருக்காங்க எங்களுக்கு.
கவர்மெண்ட் எவ்வளோ கொடுத்தாங்க உங்களுக்கு? கவர்மெண்ட் வந்து யார் வந்து கொடுத்தாங்க?
கவர்மெண்ட்ல 10 லட்சம் பணம் போட்டு
கொடுத்தாங்க
ஜோதிமணி எம்பி, செந்தில் பாலாஜி அவங்க சார் வந்து கொடுத்துட்டு போனாங்க வீட்டில். அவங்க கனிமொழி மேம், கனிமொழி மேம் வந்து வீட்டில் வந்து எங்களுக்கு சொல்லி தான் கொடுத்துட்டு போனாங்க.
கனிமொழி வந்தாங்க.
நாங்களும் அவங்களுக்கு ஃபீல் பண்ணோம். அவங்க ஒரு இது பண்ணிட்டு அந்த ஒன்றி அவர் மன்னிப்பே கேட்டார். எங்களை மன்னிச்சுக்கங்க அப்படின்ட்டு மன்னிப்பே கேட்டார். அப்படியே அது விவரிக்க முடியல. அவர்னாலே சூழ்நிலை அது இங்கிட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் அங்கிட்டு ஒரு பக்கம் ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்குமில்ல. அது நம்ம என்ன இதுன்னு சொல்ல முடியாதுல்ல. எனக்கே சாதாரண ஆளுக்கே அப்படிங்கும் போல அவங்களுக்குலாம் எப்படி இருந்திருக்கும்.
இப்போ வேறு எதுவும் சொன்னாருங்களா?
இல்லை, அது இன்சூரன்ஸு, குடும்பத்துக்கு இன்சூரன்ஸு, வேலை வாய்ப்பு ஏதாவது இருந்தால் கேளுங்க, எல்லாம் செஞ்சு தரேன். வேறு எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு நான் செஞ்சு தரேன். என்னை ஒரு குடும்பத்தில் ஒரு ஆளாக ஏற்றுக்குங்க அப்படின்னு தான் சொன்னார்.
திரும்ப வந்து கரூர் வந்து உங்களை பார்க்கறேன்னு சொல்லியிருக்காருங்களா?
அப்போ சொன்னார், சூழ்நிலை வரப்போ, சந்தர்ப்ப சூழ்நிலை வரப்போ கண்டிப்பாக வருவேன், மறுபடியும் பார்ப்பேன் அப்படின்னு தான் சொன்னார். சொல்லு, நான் வருவேன், கண்டிப்பாக வருவேன், பார்த்தேன்னு தான் சொன்னார்.
என்னோடய பேர் முருகேசன், பி முருகேசன். அண்ணி இறந்துருந்தாங்க. அதுக்காக விஜய் தனியார் ஹோட்டலுக்கு சந்திக்கணும்னு சொல்லி துக்கத்தை சந்திக்கிறதுக்காக நேற்றுக்கு அழைச்சிட்டு போனாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் அழைச்சிட்டு போயிட்டு இன்றைக்கி தான் வந்தேன். தனியார் ஹோட்டலில் நல்லா சந்திச்சாங்க. நல்லா அவங்க குடும்பத்தில் ஒருத்தராக நாங்கள் நல்லா பார்த்துக்குறோம் நாங்கள்.
இல்லைண்ணே, இப்போ இங்கே கரூர் வராமல் இருந்ததுக்கு நேரில் அங்கே அழைச்சிட்டு போனாங்க.
ஆமாங்க.
அதுக்கு ஏதாவது சொன்னாரா உங்கள்கிட்ட?
இல்லை, வர முடியாத சுச்சுவேஷன் மட்டும் சொன்னார். வர முடியல, உங்களை வர வந்துச்சு, நான் உங்களை பார்க்கணும், அதுதான் பார்த்தாரு.
அது அழுதா. மறுபடியும் ஏதாவது வர மாதிரி ஏதாவது தகவல் சொல்லியிருக்காரா?
வர கூடிய சீக்கிரம் வருவாங்கண்ணா. ம் ம்
வரேன்னு சொல்லியிருக்காரு. மற்றபடி ஏதாவது உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனாக இருக்கேன் அது மாதிரி
ஆமாம், குடும்பத்தில் ஒருத்தராக இருக்காங்க. உங்களை பாதுகாக்க நான் பார்த்துக்கிறேன். நான் இன்சூரன்ஸில் போட்டு கொடுத்துருக்காப்புல.
எவ்வளோ நேரம் பேசணும்? எவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட சந்திச்சார் உங்களுக்கு?
ஒரு 1/4 மணி நேரம் இருக்குது.
ம்.
வேறு ஏதாவது பர்சனலாக ஏதாவது சொன்னாருங்களா?
இல்லை, வேறெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்கள் குடும்பத்துக்கு மாதம் ஏதாவது இப்போ?
அதெல்லாம் பற்றி ஒன்றும் சொல்ல, அதை ஏற்கனவே போட்டு கொடுத்துட்டாங்க.
இல்லை, உங்களை சந்திச்சா எந்த மாதிரி அவர் ஃபீல் பண்ணார்?
ஃபீல் பண்ண ரொம்ப அப்செட்டாக இருந்தார். ரொம்ப இலஸ்டாப்பில் ரொம்ப அப்செட்டாக இருந்தார். பேசவே கொஞ்சம் இதாக இருக்குது ரொம்ப.
இல்லை, ஒரு மாதம் ஆகி சந்திக்கிறோம், அது மாதிரி ஏதாவது சொன்னாருங்களா?
பேசுகிறாங்க.
ம்.
ரொம்ப அப்செட் ஆகிட்டார். பாவம், ரொம்ப இழப்பு ரொம்ப பெருசு. பார்த்தா நல்லா அழுது ரொம்ப குடும்பத்தில் அவர் குடும்பத்தில் எப்படி இருந்தது அந்த மாதிரி ஒரு இதில் வந்து அவர் குடும்பத்தில் ஒருத்தனாக தான் பார்த்தாப்புல. பார்த்துட்டு தங்கி எல்லாம் கூட்டி கொண்டு தனியார் ஹோட்டலில் வச்சு நல்லா சிறப்பாக அதெல்லாம் எல்லாத்தையும் விருந்து எல்லாம் நல்லா நீட்டாக கவனித்து பார்த்து அனுப்பிச்சி விட்டார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.